ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கார்த்திக் கிங் மோட்டர்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி அதாங்க நம்ம குளோபல் எடிஷன் ஜீப் காம்பஸுங்க. இது ஒரு 2018 மாடல் ஸ்போர்ட் 2.0 டீசல் இன்ஜினுங்க. இது ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டிங்க. இந்த வண்டி பற்றி சொல்லணும்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள் வேணும் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கான வண்டி தாங்க இது முழுக்க முழுக்க. இந்த வண்டியோட பவர் பார்த்தீங்கன்னா 173 பிஹெச்பி, 350 டார்க் பவருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி, 2018 ஸ்போர்ட்ஸ் 2.0 டீசலுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பிராண்ட் நியூ டயருங்க. எம்ஆர்எஃப் வாண்டரில் இப்போ தான் போட்டிருக்கு. போட்டு ஒரு 700 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குங்க. மேஜர் சர்வீஸு ப்ளஸ் கிளச்சு எல்லாமே மாற்றி இப்போ தான் பில்லுக்கு அவைலபிளுங்க. 300 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குங்க. பம்பர் டு பம்பர் 10 லட்ச ரூபா ஐடி வேல்யூ கரண்ட்டில் இருக்குங்க உங்களுக்கு. பேட்டரி நியூ பேட்டரிங்க. வாங்க, இந்த வண்டி பற்றி ஓவராலாக பார்த்துடலாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி கிரில் தாங்க இதில் லுக்கே உங்களுக்குங்க. ஏழு வெண்ட்டு, அந்த வென்டிலேட்டர் கிரில் மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, ஏர் வெண்ட்டுங்க. இது பாப்பா பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குங்காட்டி உங்களுக்கு அதில் ஏர் வெண்ட் போகிறக்காக கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாலுமே டிஸ்க் பிரேக் வந்துருங்க. கம்பெனிலேயே கம்பெனி அலாய் வீல்ஸ் வந்துருங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு சின்ன பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க. 100% ஒரிஜினாலிட்டியான வெஹிக்கிள்ங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காதுங்க. ஸ்போர்ட் வேரியண்ட்டுங்க, 2.0 டீசல். வாங்க, வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. டயர்ஸ் பார்த்துக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குங்க. Original pure black leather seat வந்துருங்க. கம்பெனியோட தான் உங்களுக்குங்க. உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. அதுலேயே காம்பஸ் உங்களுக்கு வந்துருங்க. யூ கனெக்ட்டுங்க. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசி வந்துருங்க. யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டு வந்துருங்க. இது ஒரு 6 ஸ்பீட் மேனுவல் கீருங்க, டீசலுங்க. ஹேண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் பிரேக் வந்துருங்க. உங்களுக்கு ஆஃப் ரோடு மோடும் வந்துருங்க. வண்டியோட மேனுவல் புக்கு, ஸ்பேர் கீ அனைத்துமே அவைலபிளுங்க. முக்கியமான விஷயம், ஜீரோலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்டு அவைலபிளுங்க. பில்ஸும் அவைலபிளுங்க. அதுக்கு steering mount control plus voice control வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ ஃபோல்டிங் சைடு மிரர் வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே auto down, auto power window வந்துடும் உங்களுக்கு. இது எல்லாமே லெதர் ஃபினிஷிங்கில் வந்திருக்கு உங்களுக்குங்க நாலு டோர்லேயுமே. சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஜீப்போட நல்லா நீட்டாக இருக்குங்க. பின்னாடி லெக் ரூம் பாருங்கள். ஜீப் பொறுத்தளவு உங்களுக்கு தை சப்போர்ட் நல்லாவே கொடுத்துருப்பாங்க. பின்னாடி உட்காந்து போகிறவங்களுக்கு நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு டயர்ட்னஸும் தெரியாதுங்க. ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. ரியர் வியூ பாருங்கள். ஜீப் காம்பஸ் போட்டுங்க. பின்னாடி பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசிவான ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ லக்கேஜ் வேணால் வச்சுக்கலாங்க.
முக்கியமான விஷயம், ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டுங்க. அந்த பேக்கிங் எதுவுமே ரிமூவ் ஒன்றும் எடுக்கவே இல்லை பாருங்கள், அப்படியே இருக்குது, அன்பேக்கிங்கில் இருக்குங்க ஸ்டெப்னி. அண்டர்சேஸ் பாருங்கள், அண்டர்சேஸ் கோட் பண்ணியிருக்குங்க கம்பெனிலேயே. எந்த ஒரு உங்களுக்கு ரஸ்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க, நீட்டாகவே இருக்குது உங்களுக்கு. லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். லெஃப்ட் சைடில் இந்த ஒரு சின்ன டென்ட் மட்டும்தான் இருக்குங்க. மற்றபடி எல்லாம் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி டெலிவரி எடுத்தப்ப இருந்த ஸ்டிக்கரும் கூட அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த சைடும் எந்த ஸ்க்ராட்சும் இருக்காதுங்க அந்த டென்ட்டு தவிர. ஓகே ஸ்டிக்கர் அனைத்துமே உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள். மல்டி ஜெட் 16 வால்வ் இன்ஜினுங்க. இது ஒரு 2.0 டீசல் இன்ஜினுங்க. வண்டி இப்போ தான் ரீசெண்டாக சர்வீஸ் போயிட்டு வந்திருக்குங்க. உங்களுக்கு அடுத்த சர்வீஸ் 14,000 கிலோமீட்டர் ஓட்டுனதுக்கப்புறம் தாங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ பேட்டரி புதுசுங்க. இந்த வண்டி ஓவரால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா NCAPயில் 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின வண்டிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வண்டிங்க. உங்கள் ஸ்ட்ராங் எபிலிட்டி, உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்பர் 1 இடத்துல இருக்குங்க இந்த வண்டிங்க. யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா வண்டியுமே கொஞ்சம் கேரண்டட் வெஹிக்கிளாக தான் இருக்குங்க. அந்த வகையில் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 0 கிலோமீட்டர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் update service record with bills இருக்குங்க. டயருங்க கூட அவங்க ஷோரூமில் தான் மாற்றிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வண்டி குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கிற டாக்டர் யூஸ் பண்ணுங்காட்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 model Jeep Compass 2.0 sport எடிஷனுங்க. உங்களுக்கு TN 45 number, Trichy registration நம்பருங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா வரைக்கும் லோன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த வண்டி நாங்கள் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுங்க. 8,35,000 தான் கேட்குறேங்க. அதுலேயும் உங்களுக்கு சின்னதாக நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் கரண்ட்டில் இருக்குங்க, பம்பர் டு பம்பருங்க. ஐடி வேல்யூ 10 லட்ச ரூபா இருக்குது உங்களுக்கு. சர்வீஸ் பார்த்தா கிளச்சு எல்லாமே மாற்றி பில்ஸ் அதுவும் அவைலபிளுங்க. உங்களுக்கு வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு பெயிண்ட் டச்சப் எதுவுமே இருந்திருக்காதுங்க. நீங்கள் வண்டி எடுத்து அப்படியே யூஸ் பண்ணலாங்க, அவ்வளோ. ஒரு பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள் வேணுங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸான வெஹிக்கிள் தான் இருக்குது உங்களுக்கு. இந்த வண்டி பார்க்கணும் நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வரணுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.